Hello friends, நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துருக்கிறது தான் உங்களுடைய Manickam views YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு technology இது வந்து இதுதான் வந்து ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போகிற ஒரு technology. இப்போ வந்து ஏஐ வந்து எல்லா இடத்துலையும் வந்துச்சு. அந்த மாதிரி ambient intelligence இது பார்த்தோம்னா சென்சார், இன்விசிபிளான சென்சார்ஸ் யூஸ் பண்ணோம். இதன் மூலிமா வந்து பார்த்தோம்னா நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள், அதாவது ஒரு நல்ல விஷயங்கள்லேருந்து ஏகப்பட்டதாக செய்யலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படி யூஸ் ஆக போகுது, எந்தெந்த இடத்துலலாம் நம்ம யூஸ் பண்ணலாம், அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசியில் பார்த்து நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சே வீடியோவுக்கு போகலாம். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பண் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ ஒன்றும் இல்லை, ambient intelligence இதெல்லாம் வந்து இப்போ சென்சாரில் யூஸ் பண்ணிட்டு எல்லாம் ரொம்ப அது வந்து இன்விசிபிளாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ ரியல் டைமில் எப்படி பண்ண என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இதை பற்றி சொல்லுங்கள். Mostly ninety percentage of the பீப்புளுக்கு வந்து இது தெரியாது. நம்ம எல்லாருக்கும் வந்து ஏஐ தெரியும், இந்த சாட் ஜிபிடி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ambient intelligence ப்ளஸ் அது இன்விசிபிள் இல்லைன்னா end embedded sensors in everyday objects, நம்மளை யூஸ் பண்ணுற எவ்ரிடே ஆப்ஜெக்ட்ஸில் வந்து பார்த்தோம்னா அது ஃபிட் பண்ணிட்டா அது வந்து நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதை பற்றி மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு இன்னும் தெரியாது. ஸோ இதை பார்த்தோம்னா ஐஓடியோட அடுத்த லெவலான ஒரு அண்டர் the ரேடாரில் ப பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ இது ரியலி எங்கெங்கே யூஸ்ஃபுல் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஹெல்த் கேர், அதாவது பேஷண்ட்டை வந்து மானிட்டரிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸ்மார்ட் ஹோம், அதாவது நம்ம எனர்ஜியை வந்து சேவ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஹோமில் வந்து ஸ்மார்ட் ஹோம்க்கு யூஸ் பண்ணலாம். அண்டு ஃபேக்ட்ரிஸ் யூஸ் பண்ணலாம். இந்த predictive maintenance இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் சிட்டியில் பார்த்தோன்னா டிராஃபிக்கில் யூஸ் பண்ணலாம். அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோலில் யூஸ் பண்ணலாம். அண்டு ரியல் லைஃப்பில் பார்த்தோம்னா அந்த நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம ஃபேஸ் பண்ணுற நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இது வந்து சால்வ் பண்ணும். ஸோ ப்ரைவசி ரிஸ்க் வந்து இருக்காது. சேஃபாக இருந்து நம்ம சேஃபாக யூஸ் பண்ணோம்னா அது வந்து சேஃபாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்ம ஃபோன் வாட்ச் எல்லாம் வந்து ஸ்மார்ட் ஆகிடுச்சு. ஆனால் வந்து நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து technology வந்து இன்விசிபிள் ஆகி நம்மளை சுற்றி எல்லாம் வந்து ஸ்மார்ட் ஆக போகுது.
Ambient intelligence அப்படின்னு ஒரு technology சென்சார் யூஸ் பண்ணி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப சிம்பிளாகும். எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா, உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தோன்னா பால் பால் வந்து மில்க் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அந்த கேஜெட்டை நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் பண்ணிடும். ஸோ சேம் ஏஐ, பட் இது வந்து இன்விசிபிள் ரேடார் யூஸ் பண்ணுறப்பட்ட ambient intelligence அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ambient இன்டெலிஜென்ஸ்னால் என்ன? சென்சார்ஸ் எல்லா ஆப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பெடடாக வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய துணியில் ஃபிட் பண்ணலாம், நம்மளுடைய செவுத்துல ஃபிட் பண்ணலாம், அண்டு சாப்பாடு யூஸ் பண்ணுற பொருள்கள், அதாவது ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி இடங்களில் யூஸ் பண்ணலாம், அண்ட் கார்ஸில் ஃபிட் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அங்கெல்லாம் ஃபிட் பண்ணோன்னா நமக்கு வந்து அதனால் வந்து ஏகப்பட்ட அதாவது நம்மளுக்கு ப்ரிடிக்டிவாக ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அது வந்து நமக்கு முன்னே வந்து அது அலர்ட் கொடுத்துடும். ஓகேங்களா? ஸோ இதனால் என்னென்னா யூஸ்ஃபுல் பார்த்தோம்னா லோ பவர் வயர்லெஸ், அதாவது பவர் வந்து ஜா ஜாஸ்தி எடுத்துக்காது. ஸோ எனர்ஜி ஹார்வெஸ்டிங் டெக், அதாவது பேட்ரி இல்லாமல் வந்து ரன் ஆகும். இதுதான் வந்து இதோட மெயின் வந்து ஒரு நல்லா பெனிஃபிட்னு சொல்லலாம். ஸோ இதில் ஏஐ இருக்குது, ப்ளஸ் ஐஓடியோட காம்போ அதை யூஸ் பண்ணதால் தான் வந்து இது ரியல் டைமாக பார்த்தோம்னா அந்த அதாவது நம்மளுடைய டிசிஷன் எல்லாம் அந்த டைம் டிசிஷன் எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் க்ளவுடு, அதாவது நம்ம டேட்டா வந்து இந்த க்ளவுடு இருக்குல்ல, அந்த க்ளவுடு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது இதில் எம்பெடடாக வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்குனால வந்து இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ட்ரெண்ட்ஸில் பா ட்ரெண்டில் இருக்கிறது பார்த்தோம்னா edge ai ப்ளஸ் இந்த ultra low cost sensors, இதை ஃபிட் பண்ணிட்டுனா போதும் நம்மளுக்கு வந்து இது வந்து மெயின் ஸ்ட்ரீமாக வந்து ஆகும், மெயின் ஸ்ட்ரீமாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்மளுடைய ரியல் வேர்ல்டில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்ன சில எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ ஹெல்த் கேரில் யூஸ் ஆகுது. அதாவது நம்ம வந்து அந்த wearable neurotech ambient sensors in home இதை வந்து ஃபிட் பண்ணிட்டோம்னா, அதாவது ரொம்ப வயசானவங்களுக்கு வந்து அந்த அவங்களோட ஹார்ட் ரேட்டு இதை வந்து சென்சார் மூலிமா வந்து ஃபுல்லாக காட்டும். அதை வந்து ஹார்ட் ரேட் வந்து கம்மியாக வந்து டிடெக்ட் பண்ணி அந்த ஆட்டோமேட்டிக்காக டாக்டருக்கு வந்து அலர்ட் போயிடும். நம்ம வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி டே டேரெக்டாக ஃபஸ்ட்டு டாக்டருக்கு அந்த மெசேஜோ இல்லை காலோ போயிடும். So surgery free ultrasound for tumours, அந்த டியூமர்ஸ் பார்த்தோம்னா இந்த அல்ட்ராசவுண்ட் யூஸ் பண்ணிட்டு சர்ஜரி இல்லாமல் அது வந்து அதுலேயும் யூஸ் பண்ணிட்டு அதை இந்த டியூமர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஸ்மார்ட் சிட்டிஸ் என்விரான்மெண்ட்ஸ், இதில் பார்த்தோம்னா invisible sensors ஃபிட் பண்ணிட்டோம்னா டிராஃபிக் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிமைஸ் ஆகும். ஸோ பொல்யூஷன் இதனால் வந்து கம்மியாகும். ஸோ எனர்ஜி வந்து சேவ் ஆகும். அண்ட் டே லைஃப்பில் எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லி பண்ணலாம்.
ஸோ நம்மளுடைய அந்த ஸ்மார்ட் ஃபுட் லேபிள்ஸ் அதை அதுக்கு வந்து எப்படி யூஸ் ஆகுன்னா, எப்பயுமே வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷ்னஸ் வந்து செக் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இதனால் வந்து எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னே வந்து அந்த பொருளை வந்து நமக்கு வந்து சென்சார் மூலமாக சொல்லிடும். ஸோ இதனால் வந்து வேஸ்ட் வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்ஏ, நம்ம டிஎன்ஏ ரிலேட்டட் டேட்டா வந்து வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கும். ஸோ ஃப்யூச்சரில் டிஎன்ஏ ரிலேட்டடான டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு இதுனா அது வந்து இதை சொல்லலாம். So ambient intelligence. So next பார்த்தோன்னா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் ஆகுது. ஸோ ஃபேக்டரிஸில் பார்த்தோம்னா predictive maintenance க்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது மெஷின் வந்து பிரேக் ஆக போகுது, அதுக்கு அதுக்கு தெரியறதுக்கு முன்னே வந்து அது பிரேக் ஆகாமல் தடுக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து அலர்ட் கொடுத்தணும். ஸோ அதுக்கு வந்து ambient intelligence வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இதில் பார்த்தோம்னா இதுலேயும் சில சேலஞ்சஸ் இருக்குது, கொஞ்சம் அதாவது டார்க் சைடு இருக்குது. அதை ஸோ அதை பற்றி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ப்ரைவசி நைட்மேர்னு பார்க்கலாம். அதாவது இது வந்து எங்கேருந்து வேணாலும் நம்ம ட்ராக் பண்ணலாம். அதனால் வந்து யார் டேட்டா கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்குது. ஹேக் ஆனால் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ எத்திக்கலாக பார்த்தோம்னா ஹோப்ட் அவுட் ஆகுறது எப்படி, அதை வந்து நாமளே தான் வந்து பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். ஸோ இதுதான் இதோடைய டார்க் சைடுன்னு சொல்லலாம். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தோம்னா ambient intelligence தான் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமாக வந்து ஆகப்போகுது. ஸோ கம்பெனிஸ், அதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனிஸு, அந்த piloting ocean carbon capture, bubble factories for batteries for energy, இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தோம்னா அதாவது பேட்ரி உருவாக்குற இடங்க, அந்த அதாவது ப ஓஷன் கார்பன், அதாவது பைலட்டு பார்ட்ஸ் தயாரிக்கிற கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் பார்த்தோம்னா இதை வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம லைஃப் இன்விசிபிள் ஹெர்பலுடன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குமா இல்லை ஸ்கேரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் சொல்லுங்கள். டெக்னாலஜிங்கிறது ஒரு கேஜெட் மட்டும் இல்லை, இது வந்து இன்விசிபிளான இன்டெலிஜென்ஸு. அது வந்து நம்மளுடைய லைஃப் வந்து பெட்டராக மேக் பண்ணும். அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து அந்த டெக்னாலஜியை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.